ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீலஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு 2025 நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு 2025. 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் இந்த 2025ல உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, எல்லா கிரக பயிற்சியுமே இந்த 2025ல நடக்குது. இதான் இதுல ஃபர்ஸ்ட் அதிசயமே. பொதுவா பாருங்க, வருட பலன்கிறது பொதுவாகவே எந்த கிரகங்கள் அதிகமாக ஒரு ராசியில சஞ்சாரம் செய்தோ பயணிக்குதோ அதை வச்சுதான் வருட பலனை எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் கிரகம் குரு பகவான் தான். குரு பார்த்தா கோடி நன்மை. இவர் ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சுப கிரகமாக சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 2.5 வருஷம். இவரை கண்டு யாருமே பயப்படாதவங்களே கிடையாது. இவர் வந்தாவே ஒரு அச்சம் இருக்கும். நீதிமான், நீதி தேவதை யாரு? சனி பகவானை சொல்லணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. இவரு ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ராகு கேதுக்கள். இவங்க எந்த இடத்துல போய் இருக்காங்களோ அந்த இடம் அவங்களுடைய சொந்த இடமாக அந்த கிரகத்தை போல வேலை செய்யக்கூடிய ஒரு குணம் ராகு கேதுட்ட உண்டு. மெயினா தோஷத்துக்கு இந்த ராகு கேது எடுத்து பார்ப்பாங்க, ஐயோ அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி இந்த வருஷத்துல இருக்குன்னா இவர் 1.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரக பயிற்சியுமே இந்த 2025ல இந்த ஆங்கில புத்தாண்டுல அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய ஆதரவு தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை ஏதோ ஒரு வகையில உங்களுடைய ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த 2025 உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். இதுலயுமே தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. தன்மானத்தோடு இருப்பாங்க, தன்னம்பிக்கையும் விட மாட்டாங்க தனுசு ராசி என்பர்கள். இதுலயுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி தான். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்க சொல்லுவாங்களே, இது தனுசு ராசி கண்டிப்பாக பொருந்தி வரும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான குணம் தனுசு ராசிகிட்ட கண்டிப்பாக இருக்கும். தன்மானத்தை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. தன்மானத்துக்கான எதையுமே இழக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க இந்த வருஷத்துல 2025ல. ஏன்னா தனுசு ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் நம்ம என்ன கர்மம் இல்லை பிறந்தோம், நம்ம எதுக்காண்டி பிறந்திருக்கோம், இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது, அதனால சொல்றேன். ஏன்னா சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு, ராகு இது பயிற்சி ஆகுது, குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. எல்லா கிரகமும் பயிற்சி ஆகும் போது மே மாசத்துக்கு அப்புறம் அப்படியே பலன் மாறுபடும், அதனால சொல்றேன். அப்ப ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான பலனை கண்டிப்பா தனுசு ராசிக்காரங்க பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசிக்கார பொறுத்தவரை பாருங்க, நிறைய பேர் ஏன்னா இவங்களுக்கு 6ஆம் இடத்துல குரு இருந்தாரா, 3ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாரா, 2 3 சனி கொஞ்சம் வக்ரமா இருந்தார் செப்டம்பர் மாசம். இது இவரும் 3.5 மாசம் வக்ரமா இருந்தார். குரு பகவானும் பாருங்க வக்ரத்துல இருந்தாரு, சனி பகவானும் வக்ரமா இருந்துச்சா. யாரு ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லாத நம்பருக்கு மட்டும் எடுத்து கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு பொருளாதாரம் வருமானம் ரொம்ப கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். இது எல்லாத்துக்கும் நான் சொல்லல. ஒரு சில பேருக்கு தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொன்ன பாதிப்பு அறவே பாதிக்காது, தனுசு ராசி நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு கடன் பிரச்சனையில மாட்டிருப்பாங்க, பண பிரச்சனை, மெயினா பணம் உங்க பேச்சால ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி ஒரு பேச்சால ஒரு பிரச்சனை, இல்லை ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடை ஆகுது. இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை சந்திச்சவங்க யாருன்னா தனுசு ராசி. ஏன் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, உத்தியோகமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, நினைச்ச வேலை பார்க்க முடியல, பார்த்த வேலையில இவருக்கு பின்னாடி வேலை பார்க்குற ஆள்லாம் ப்ரமோஷன் வாங்கி போய்கிட்டு இருக்கு, ஆனா இவர் மட்டும் அப்படியே இருக்கிறார், அந்த இடத்த விட்டு நகர முடியல. அப்ப வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, உத்தியோகத்துல தடை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். ரொம்ப தடையை சந்திச்சுட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. ஜாதக தசாபதி சரியில்லாத நபருக்கு மித்தபடி பார்த்தா எல்லாத்துக்குமே ஒரு சில பேர்னா வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கொடுத்துருப்பாரு. யார் ஜாதகத்துல குரு யோகமா இருக்கோ அவங்களாம் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், வருமான பொருளாதாரம் சரிபான அள்ளி கொடுத்துருப்பாரு. இது மாதிரி நிறைய பேருக்கு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபதி சரியில்லைன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயத்த ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, படிப்பு கல்வி சரியா இல்லை, கடன் பிரச்சனை வந்துருச்சு, எதிரி பிரச்சனை வந்துருச்சு, ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்துருச்சு, நிறைய பேர் நிறைய ஏகப்பட்ட தடையை சந்திச்சுட்டேன் அப்படிங்கிற வார்த்தை தான் கண்டிப்பா வரும். ஜாதக தசாபதி சரியில்லாத நபர்கள்லாம் சொல்றேன். ஆனாலும் இனிமேல் எல்லாமே மாறக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். இனிமேல் எல்லாமே மாறும். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே தனுசு ராசிக்காரங்க தான், அதனால சொல்றேன். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா டைமிங் சூப்பரா இருக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை, நல்ல ஒரு டைமிங் அழகா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி தனுசு ராசிக்கு இனிமே வெற்றி தான் வரும், தவிர இங்க தோல்விக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசியை பார்க்க போறார் மே மாசத்துக்கு அப்புறம். சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போக போறார். கண்டிப்பா நிறைய பேருக்கு பாருங்க, வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம் உங்களை தேடி வருது இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை. இப்ப வாங்குவாங்க வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, வெளிநாடா, வெளியூரா, இது எல்லாமே ஓகே ஆகும் பாருங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் தனுசு ராசிக்கு வரப்போகுது. நான் சொல்றது வேலை உத்தியோகத்துல, வேலை கிடைக்காதுன்னா வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். மெயினா வெளிநாட்டை வெளியூர்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் கண்டிப்பா நிரந்தரமாக நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல போகக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு இருக்குது. இதுல நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா கடனாச்சு கொஞ்சமாச்சும் அடைப்பாங்க பாருங்க. எவ்வளவு ஒரு கடன் பிரச்சனையை பார்த்தீங்க தனுசு ராசிக்காரங்க, இனிமே இந்த கடன் பிரச்சனை இருக்காது. கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனை தீரும். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துரும். கடன் சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இப்ப இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, இல்ல பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, இல்ல வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கா, இல்ல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கா, இது எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் தனுசு ராசிக்கு உண்டு. அப்ப நல்ல ஒரு மாற்றம், எதிர்காலம் இனிமே சூப்பரா இருக்கு பாருங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. இப்ப பயணிக்குங்க வெளிநாடு வெளியூர். இப்ப வெளிநாடு வெளியூருக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உடனே தனுசு ராசி கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும். எதிர்பார்க்காத அளவுக்கு வெளிநாடு வெளியூர்ல நல்ல ஒரு யோகம் இருக்கு. இப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகணுமா, கண்டிப்பா அதை போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். நிறைய பேர் இடம் வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா சனி பகவான் அள்ளி கொடுக்குறாரு. ஏன்னா சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போறாருங்க, குருவுடைய வீட்டுக்கு போறாரு. உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுக்கு போறதுனால இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே அவர் கொடுக்கணும். எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை சரி பண்ணி கொடுக்கணும். இதுதான் அவருடைய வேலை. ஏன்னா குருவும் பாக்குறாரு. குருவுடைய பார்வை பாருங்க, 5ஆம் பார்வை எங்கே, 11ஆம் இடத்துல லாபத்தை பாருங்க. படிக்கக்கூடிய மாணவ எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரா இருக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை. படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் என்னைய பொறுத்தவரை தனுசு ராசிக்கு வரும். எந்த சப்ஜெக்டாலும் படிக்கட்டும், இந்த 2025ல எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசியா இருக்கும். படிப்பு கல்வி தடபடாது. நல்ல ஒரு மாற்றம் என்னைய பொறுத்தவரை உண்டு. அதே மாதிரி பாருங்க, அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கண்டிப்பா இந்த ஆங்கில புத்தாண்டு 2025க்கு அப்புறம் கண்டிப்பா அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. அற்புதமான ரிசல்ட் உங்க பக்கம் தேடி வரும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நல்ல பலன் இனிமே உண்டுங்க. இப்ப நீங்க எங்க வேணா போய் லோன் கேளுங்க, எந்த பேங்க்லாம் கேளுங்க, கண்டிப்பா உடனே சாங்ஷன் ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். நிறைய குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த திருமண வாழ்க்கை தடையாகுது, தாமதமாகுதுன்னா கண்டிப்பா இப்ப திருமணம் சார்ந்த விஷயம், காதல் திருமணமா இல்ல இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன்னா 7ல குரு போயிட்டாவே வீட்டுல சுபகாரியம் நடந்து ஆகணும். இதுதான் விதி அமைப்பு. 7ல குரு சுபகாரியம் வீட்டுல கொடுத்துருவார். ஒண்ணு காதல் திருமணமா, இல்ல இரண்டாவது திருமணமா, இல்ல குழந்தை பாக்கியமா, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை கொடுத்துருவார். அப்ப இதுலயும் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள், திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்குறீங்களே, இனிமே தாங்க உங்களுக்கு அடிக்குமே லாட்ரி யோகம்.
நிறைய பேர் என்னை பொறுத்தவரை பாருங்க, தனுசு ராசிக்காரங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி கண்டிப்பா யோகம் வரும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் இப்ப தனுசு ராசிக்கு சூப்பரா இருக்கு. பாத்துங்க, நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, நகை கடையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. தொழில நிறைய சாதிக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசியில இருப்பாங்க. ஏன்னா 4ஆம் இடத்து சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கறனால சொல்றேன். அடுத்து உங்க ராசியை 10ஆம் பார்வை சிறப்பு பார்வை பார்க்கறனால சொல்றேன். ஏன்னா 2ஆம் இடத்தையும் உங்க ராசியை அவர் பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பா தொழில மிகப்பெரிய சாதிக்கக்கூடிய நேரம் என்னை பொறுத்தவரை 2025 தனுசு ராசிக்கு உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. இதுலையுமே தைரிய குணம், தன்மான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், எந்த வேலையும் உங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லா வேலையும் பார்த்தவங்க செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும், உயர் பதவி வரும், ப்ரமோஷன் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போய் 4 பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவத்தோட கண்டிப்பா நீங்க இருக்கக்கூடிய யோகம். அதாவது இந்த மூல நட்சத்திரம் படத்துக்கு சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வியெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு எதிர்காலம் உங்க பக்கம் தேடி வருது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். இனி வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, காதல் திருமணமா இல்ல வேலை உத்தியோகத்துல உயர் பதவியா ப்ரமோஷனா எல்லாமே இன்னும் சூப்பரா அமைச்சு கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் பிறந்தவங்க. பூராடத்துல பிறந்தவங்க எப்போதுமே பாருங்க ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. எப்போதுமே வேலை உத்தியோகம் வருமானம் இதை பத்தி சிந்திப்பாங்க. இனிமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. உத்தியோகத்துல உயர் பதவி, லாபம், வருமானம் சார்ந்த விஷயம், share marketing business, commission agency business, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் 2025 உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குது, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலுமே தன்மானத்தோட இருப்பாங்க உத்திராடத்துல பிறந்தவே. இப்ப பாருங்க, வீட்டுல ஒரு சுபகாரியம் உங்களுக்கு நடந்தே தீரும். வீட்டுல வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலுமே நீங்க போகக்கூடிய பாதை சிங்க பாதையா கண்டிப்பா மாறும். இந்த 2025 வரக்கூடிய 2025 புத்தாண்டு தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத புத்தாண்டாகவே அமைகிறது.